வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை எட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் தமிழ் ஒலிம்பிக் முப்பத்தி நான்காவது ஒலிம்பிக்கில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய தினம் இந்த மொன்றியல் பகுதியிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்காக இடம்பெறுகின்ற இந்த ஒலிம்பிக்கிலிருந்து உங்களை சந்திக்கின்றோம். இன்று இன்றைய தினம் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் இந்த மைதானத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. விளையாட்டு ஒரு மனிதனை பூரணப்படுத்துவதற்கும் என்பதற்கிணங்க அந்த விளையாட்டிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக தமிழர்களால் நடத்தப்படுகின்ற இந்த போட்டி இன்றைய தினம் இந்த மைதானத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். செல்லலாம். ஹலோ, ஓடிட்டீரா? ஆ, என்ன செய்ய போறீர்? ஆ, என்ன செய்ய போறீர்? ஓட போறீரா? ஆ, இல்லையா? என்ன செய்ய போறீர்? பாய போறீரா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முப்பத்தி நான்காவது ஒலிம்பிக்ஸ் இந்த எல்லாரும் கலந்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான முறையில் இந்த ஒலிம்பிக் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய கழகங்கள், நிறைய பிள்ளைகள் இணைந்து இந்த ஒரு மிகவும் சிறப்பான ஒரு விளையாட்டாக இந்த விளையாட்டை மொன்றியலே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே பல ஆதரவாளர்கள் மத்தியில் எல்லோரது விளையாட்டு திறமைகளையும் நாங்கள் மேல் கொண்டு வர வேண்டும். நாங்கள் ஒரு த சிறந்த உலக தரத்துக்கு ஏற்ப எங்களோட விளையாட்டுகளை நடத்த வேண்டும் என்பது எல்லோரு விருப்பங்களும். எமது நிறைய நிறைய பிள்ளைகளை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்களும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு முழு மூச்சாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எமது செயற்பாட்டாளர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் இவற்றை சிறப்பாக ஒளிப்படங்கள் பல நிறுவனங்களும் பல அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களையும். நாளை இதனுடைய இறுதி நிகழ்வும் நிறைவான பரிசளிப்பு விழாவும் காணப்படுகிறது. என் மொன்றியலில் அனைத்து மக்களும் இதில் மீண்டும் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற எல்லோரது வாழ்த்துக்களையும் ஒத்துழைப்புகளையும் வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
விபிஷன் நிற்கிறார். வணக்கம் விபிஷன், எப்படி போகுது விளையாட்டு போட்டியெல்லாம்?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? விளையாட்டு போட்டி இன்றைக்கு காலமே ஒம்பது மணிலேருந்து சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூறு எழுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் பங்கு பெற்றி இந்த விளையாட்டு நாலு ஐந்து கிள கழகங்களாக மிகவும் சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இந்த பார்க்கில் மொன்றியலில் ஒவ்வொரு வருடம் நடைபெறுவதால் மிக பிரமாண்டமான முறையில் இந்த விழா.
என்ன விளையாட்டுக்கு இப்போ மத்தியஸ்தராக இருக்கிறீங்க?
நாங்கள் நீளம் பாய்தல். இது
இளம்பாதில் எத்தனை பிள்ளைகள் இது வரைக்கும் விளையாடிட்டு?
இது வரைக்கும் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட டீம் ஒரு சைடில் விளையாடி கொண்டு ரெண்டு டீமாக பிரித்து ஒன்று அங்கால ஒன்று இஞ்சால நடக்குது. எங்கள் டீமில் தனியாக ஒரு பதினஞ்சு டீம் இது வரைக்கும் பங்கு பெற்றிருக்கோம்.
நன்றி நன்றி விபிஷன். என்ன மாதிரி இந்த முறை உங்களோட டீம்?
எங்களோட டீம் நல்லா செய்யுது.
ம்,
பார்ப்போம், ரிசல்ட்ஸை பார்த்து தெரியும்.
புது புதுசு புதுசாக டீம் எல்லாம் வந்திருக்காம.
அது அதான் நல்ல நெடுகளுமே ஜெந்தலோடும் விளந்தலும் செய்யாமல் வேறு வேறு டீம் எல்லாம் வந்திருக்க சந்தோஷமா இருக்குது. போட்டி இருக்கணும், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது.
அதான் போட்டி இருக்கணும், பொறாம இருக்கக்கூடாது. நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.
ஆ எப்படி இந்த இவ்வளோ இருக்குது. இறால் வடை இருக்குது, மட்டன் ரோல் இருக்குது, கடலை வடை இருக்குது, உளுந்து வடை இருக்குது. நாங்கள் தென்மராட்சியிலிருந்து இளநீர் இறக்கி இருக்கிறோம்.
என்ன விலை இல்லை நீ?
அஞ்சு ரூபா, ஃபைவ் டாலர்ஸ்.
ஓகே
தென்மராட்சி இளநீ பழ.
ஓகே ஓகே
யா, வேறு எல்லாம் இருக்குது. மாங்காய் இருக்குது, மாங்காய் மீசால மாங்காய் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஆமாம் சார், களைச்சி போனீங்களே.
வழமை போல ஒவ்வொரு ஆண்டும் இந்த மொன்றியல் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியானது மிக மிக சிறப்பாக நடைபெறுறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம். அதுபோல் இன்றைக்கும் வழமை போல இந்த அழகாக மிக அருமையாக நல்ல ஒரு ஒருங்கமைப்பில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை அவர்கள் சொன்னார்கள் இருநூறு முந்நூறு பிள்ளைகள் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள் என்று வழமையை விட. அதை விட இன்னும் ஒரு டீம் ஒன்று இந்த முறை புதிதாக இணைந்திருக்கின்றது. அதனால் வர வர மிக சிறப்பாக இந்த விளையாட்டுப் போட்டியில் எல்லோரும் ஈடுபட்டு அந்த தெரிந்த விளையாட்டுப் போட்டி என்றது விளையாட்டு என்றது ஒரு எங்களோட உ- உடலோட ஒரு எக்ஸசைஸ், ஒரு உட- ஒரு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக விளங்குகின்றது. என்னடா அந்த பிள்ளைகள்லாம் வீடுகளில் இருந்தால் அந்த ஃபோனில் கண்டி கொண்டிருப்பினோம். இப்படி விளையாட்டு போட்டி என்று ஆரம்பித்த பிறகு அந்த அது முடியும் வரைக்கும் நாங்கள் அவைகளை கொண்டே பயிற்சியை கொண்டு வரதால அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு உற்சாகமான ஒரு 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 ஆரோக்கியமான பிள்ளைகளாகவும் இந்த நேரத்தில் திகழ்கிறார்கள். ஃபோனுக்கு விளையாடுறையில் இப்போ அதோட அவர்கள் டயர்டாகி வீட்டை வந்து விலைக்கு தூங்குகிறார்கள், படுக்கிறார்கள். இந்த விளையாட்டுன்றது ஒரு மிக ஒரு ஆரோக்கியமான விஷயம். பிள்ளைகள் எல்லாரும் நீங்கள் சேர்க்கணும். இந்த முறை பாருங்க கோலாகலமாக இருக்க பார்க்கவே ஒரு மிக அருமையாக இருக்கிறது. ஏன்னா சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா நிறைய பிள்ளைகள் சேர்ந்துக்கிறார்கள், நிறைய புதிய ஆட்கள் சேர்ந்துக்கிறார்கள், புதிய ஆஹ், கட்சிகள் எல்லாம் வந்திருக்குது, இப்போ துவங்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள் புதிதாகவும் விளையாட்டுத்துறை நிறுவனங்கள். ஸோ மிக அருமையாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு இப்ப மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்கிறது. அஹ், ஒரு பார்க்கும்போதே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் அண்ணா, எப்படி நிகழ்ச்சியெல்லாம் போகுது?
ஓ, நல்லா போய் கொண்டிருக்குது.
எப்படி எத்தனை புள்ளிகள் ரெண்டே பங்கு பெற்றினது?
இன்றைக்கு இந்த முறை வழமையை விட கூடன்னு தான் சொல்லினோம்.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு நானூறு பார்ட்டிசிபென்ட்ஸு கிட்டே இருப்பினோம்.
அறநூறு, கிட்டத்தட்ட அறநூறு.
ஆ, அறுநூறு பார்ட்டிசிபென்ட்ஸ்ன்னு சொல்லினோம். ம், மிக சிறப்பாக போய் கொண்டிருக்குது. மற்ற வீட்டையும் கேட்டு பாருங்க.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
அண்ணா வணக்கம், எப்படி போகுது?
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓ, காலையிலேருந்து ஃபுல்லாக அந்த மாதிரி போய் கொண்டிருக்குது.
காலையிலேருந்து வெயிலுக்கு அடிக்கிறீங்க போல. ஆ
அறுநூற்றி ஐம்பது பார்ட்டிசிபென்ட் இன்றைக்கு.
ஓகே ஓகே
இன்றைக்கு வெதர் நல்லா கை தந்திருக்குது, நல்லபடியாக போய் கொண்டிருக்குது. பிள்ளைகளெல்லாம் இப்படியெல்லாம் விளையாடுறது இல்லைன்னு சொன்னால் ஃபோனை வச்சுட்டு அதிலேயே நோண்டி கொண்டிருக்குங்கள். இன்றைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் இன்றைக்கு வந்து நிற்கிறது. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க வந்து நிற்கிறது.
இது வந்து தமிழருக்கு தமிழருடைய நிகழ்வு.
அதாவது தமிழர் தங்களுடைய கல்ச்சர் பண்பாடை வளர்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இதை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம், எங்களோட மொன்றியலில் வாழ்கிற தமிழ் சமூகம் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இதை ஒரு விதவழியமாக ஒவ்வொரு வருடமும் செய்து கொண்டு வருகிறார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. காரணம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இதில் பங்கு பற்றி தங்களுடைய பிள்ளைகளை மேலும் மேலும் தங்கள் இந்த திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு ஒரு ஊக்கமாக அமைவதால் இது எல்லோருக்கும் சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இது அடுத்த ஒரு படின வளர்ச்சிக்கு உதவும் உதவுவதாக இருக்கின்றது. ஏனென்றால் இதில் முதலாவது ரெண்டாவது வந்த எல்லோரும் அடுத்த நிலைக்கு போவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இது அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது வந்து எங்களுடைய மாவீரரோட க ஒட்டுமொத்த எங்களுடைய தலைவருடைய எண்ணமும் கூட. எனவே இது தமிழத்தின் ஒரு ஒரு படிக்கல் வளர்ச்சி என்ன நான் எதிர்பார்க்கிறோம்.
இருக்கீங்க ஓடினீங்களா?
நல்லா இருக்கிறோம். ஓடல, ஓட்ட ஓட்டத்தை பார்க்க வந்தேன்னா நாளைக்கு தான் ஓட போகிறேன். யூவிடி யூடிவி
நின்று நீளம் பாய்தல் போட்டியில் இருபத்தி ஓராவது இலக்கு உடைய போட்டியாளரையும்
போன வருஷம் விளையாடுனீங்களா?
ஃபஸ்ட் டைம்.
இருபத்தி ஒன்பதாவது இலக்கத்தோடைய
இந்த வருஷம் தான். சரி, நன்றி.
நன்றி.
போட்டியாளரையும் இதுவரை சமூகம் அளிக்கவில்லை என மத்தியஸ்தர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம்.
என்ன ஓட போறீங்களோ?
பெற்றோர்கள் அப்பிள்ளைகளை
நாங்களெல்லாம் ஓடி முடிஞ்சு
ஓடி முடிஞ்சுது. நிகழ்ச்சி பார்க்க வந்திருக்கீங்க.
மைதானத்துக்கு அழைத்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பேத்தியெல்லாம் போடு.
சரி, நன்றி.
நன்றி.
வணக்கம் திலக், எப்படி இருக்கீங்க?
என்ன மாதிரி என்ன நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கண்ணா?
இருக்கிறோம். எப்படி சொல்லுங்க, என்ன செய்து நீங்க?
Hundred metres and long jump எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு.
ஓகே, ஓடி முடிஞ்சுது.
என்ன சின்ன ஆக்களுக்கு தான்.
ஓகே ஓகே ஓகே. பிள்ளைகளும் விளையாடுறாங்களா?
ஓ, பிள்ளைகளும் செய்யணும், பிள்ளை எல்லாரும்.
அப்பா விளையாடி இப்போ பிள்ளைகளும் விளையாடுறாங்க. சரி, நன்றி.
ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைத்து போட்டிகளும் அனைத்து ஐந்து கழகங்கள் பங்கு பெற்றி நிறைய போட்டியாளர்கள் சிறந்த பரிசுகளையும் பெறுவதற்கான தகுதிகளை பெற்றிருக்கின்றார்கள். எமது மக்களும் கழகங்களும் எமது விளையாட்டுப் போட்டிக்கு மிகுந்த ஆதரவை தந்து வளர்ச்சியுற எங்களுக்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.
காணும். Thanks.
முப்பத்தி நாலாவது ஆண்டு தமிழ் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைத்து போட்டிகளும் அனைத்து ஐந்து கழகங்கள் பங்கு பெற்றி நிறைய போட்டியாளர்கள் சிறந்த பரிசுகளையும் பெறுவதற்கான தகுதிகளை பெற்றிருக்கின்றார்கள். எமது மக்களும் கழகங்களும் எமது விளையாட்டுப் போட்டிக்கு மிகுந்த ஆதரவை தந்து வளர்ச்சியுற எங்களுக்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.